வணக்கம். இன்றைய தினம் 26-2-2025 புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. எதிர்பார்த்த லாபத்தை அடைய கூடுதல் உழைப்பு வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சந்தோஷம் உண்டு. தொழில் சாணம் அல்லது நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தருகின்ற காரணத்தால், அந்த வெற்றியை நீங்கள் பெறுகின்ற காரணத்தால் சந்தோஷம் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலை நல்லபடியாக முடிய வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் கவனம் இன்று தேவை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யோகம் தரும் அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியது அதை பெறுவதற்காக கடின உழைப்பு இன்று நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். துன்பங்கள் தொடாமல் இருக்க, துயரங்கள் அணுகாமல் இருக்க விழிப்புடன் இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட எல்லாமே நல்லபடியாக அமையும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் வெற்றி நிச்சயம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி பழகி எல்லோரிடமும் சுமூகமாக இருந்து நினைத்த காரியத்தை இன்று நீங்கள் முடிக்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு ஏதேனும் ஒரு உதவி தேவைப்பட்டால் கேட்காமலேயே உதவிட பலர் வருவார்கள் என்று. அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருந்து உங்கள் காரியத்தை மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் வெற்றி, போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி, வெற்றி தரும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டியதை நீங்கள் பெறுவதற்கே சற்று போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கடுமையாக உழைக்க வேண்டும் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நற்புகழ் உண்டு. நீங்கள் செய்யும் ஒரு வேலை ஒரு சிலருக்கு மிகவும் வேண்டிய பணியாக இருக்கின்ற காரணத்தால் உங்கள் புகழ் இன்று ஓங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விலை மதிப்பற்ற ஒரு சில பொருள்களை விரும்பினீர்கள் சில காலமாக, அந்த ஆசை இன்று நிறைவேறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லையே என்ற கவலை இருப்பினும் உங்கள் மனதை நீங்களே தேற்றிக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். கடும் முயற்சி செய்து பெரும் பயனை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற முயற்சிகள் எது, தேவையான முயற்சிகள் எது என்று நீங்கள் இனம் காண வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எங்கு சென்றாலும் இன்று நல்ல சிறப்பினை அடைவீர்கள். அதற்கு காரணமாக இருக்கப் போவது தன்மையான உங்கள் பேச்சு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை பேசாது இருந்து எடுத்த காரியத்தை இன்று நீங்கள் முடிக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள். உங்கள் பக்கத்து உங்கள் தரப்பு நியாயத்தை நீங்கள் சொல்லும்போது கேட்பவர் யாராக இருந்தாலும் உங்கள் கோரிக்கையை உங்கள் பேச்சை ஏற்பார்கள். அத்தகைய பேச்சு இன்று உங்கள் பேச்சு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தடுமாற்றம் கூடாது. இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, செய்வதா வேண்டாமா என்றெல்லாம் தடுமாற்றம் வேண்டாம். ஒற்றை சிந்தனை வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். தரமற்ற பொருளை வாங்குதல் அதற்கும் வாய்ப்பு உண்டாகும். எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்புகின்ற ஒரு செய்தியை இன்று கேள்விப்படுவீர்கள். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மனம் பூரிக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மை கிடைத்தால், பணம் வந்தால் பூரிப்பு வரத்தானே செய்யும். அந்த பூரிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.